Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் கங்கா, யமுனா, சாரதான்னு எல்லாருமே வந்து காவேரியே கேள்வி கேட்குறாங்க. இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு தான் இவ்வளவு நாளாக நல்லா வாழ்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தியா, அப்படி இப்படின்னு. அப்பா தான் இறந்துட்டாரு, நான் தான் உயிரோடு இருக்கேன்ல, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருக்க மாட்டேனா? விஜய் அளவுக்கு பணக்கார மாப்பிள்ளையா இல்லாட்டினாலும் ஏதோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன், ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்க, நம்ம காவேரி அமைதியாக இருக்க, அவளை கேட்டு என்ன பிரயோஜனம், தோ இந்த மனுஷன் நம்ம முன்னாடி எல்லாருக்கும் நல்லவ மாதிரி வேஷம் போட்டு காவேரியை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லி அடிக்க போயிடுறாரு. உடனே அவங்களுக்குள்ள பெருசாக சண்டை உருவாயிருது. காவேரி தடுத்து, எதுக்கு அப்போ அடிக்கிறீங்க, என் சம்மதத்தோடு தான் கல்யாணம் நடந்தது, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு பணத்தை எப்படி ரெடி பண்ணேன்னு கேட்டிங்கல்ல, நீங்கள் பணத்தை தொலைச்சிட்டு வந்து நிற்கும் போது அந்த பணத்தை இவர் தான் கொடுத்தாரு அப்படின்னும் அப்போ நடந்த விஷயத்தை பற்றியும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து குமரன் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி விஷயத்தில் இனி எந்த முடிவாக இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், அவள் என்னோட மனைவி, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில யார் வந்தாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப அவமானமாக போயிடுது. கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது பசுபதியை வேற ராகினி வர வச்சிடுறாங்க. விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாமல் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லி காவேரியுமே மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரணும்னா வெண்ணிலாவால் தான் வரணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.